உணர்ச்சிகளை அதன் போக்கிலேயே விட்டுவிட வேண்டும் என்கிறீர்கள். உணர்ச்சி என்பது ஒரு வினாடியில் வந்து அதுவே மறைந்துவிடும் என்பதால் அதன் போக்கில் போக வேண்டும் என்றால் கொலை போன்ற குற்றங்களும் உணர்ச்சி வேகத்தில் அந்த நொடியில் தானே நடந்து விடுகின்றன. பிறகு எப்படி உணர்ச்சி அதன் போக்கில் விடுவது? நம்ம ஏற்கனவே இதை நம்ம சொல்லிட்டேன். அதாவது எப்படி சொல்லி சொன்னா, உணர்ச்சிகள்ங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல கிடையாது, செயல் வந்து நம்ம கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப உணர்ச்சிகள் செயல் வந்து நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, தானாதான் நடக்குன்னு சொல்லி சொன்னா இந்த உலகத்தை நம்ம காப்பாற்றவே முடியாது. ஏன்னா எல்லாருமே எத்தனை கொலையோ பண்ண வேண்டியிருக்கும். உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உணர்ச்சிகள் வர்ற மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த உணர்ச்சியை வந்து செயலையும் நிப்பாட்டிடுது. அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செயலையும் தனியா நம்ம வந்து எல்லா நேரத்திலையும் நம்ம உணர்ச்சிகளை வந்து செயலா மாற்ற மாட்டோம். நாமளே வந்து அந்த செயலை வந்து சில நேரம் வேணும்னா செயல்படுறோம், வேண்டாம்னா விட்டுறோம். இப்ப வந்து நம்ம அதான் சொல்லுவோம்னு சொன்னா, நம்ம வீட்டு குழந்தைகளை நம்ம கோபத்துல அடிச்சிருவோம், அடுத்த வீட்டு குழந்தைகளை நம்ம அடிக்க மாட்டோம். கோபம் வரத்தான் செய்யும். இப்ப அந்த உணர்ச்சிகள் எல்லாமே உடனே செயலா மாறாது. அது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வேறுபடுற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த சூழ்நிலையை வந்து நாம இஷ்டப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது தான். இந்த உணர்ச்சிகளை நம்ம இஷ்டப்படி ஹேண்டில் பண்ண முடியாது, அது போக்கில தான் வரும். ஆனா அந்த உணர்ச்சிகளை கையாளுறது நம்ம கையில தான். அதனால வந்து அது வந்து செயலா மாறாது, எல்லா உணர்ச்சிகளும் செயலா மாறாது. இதை நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.